எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து சரிம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னம்மா சமைக்க போறோம்?
பிள்ளைகளுமே வந்து மீன் மீன் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதான் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் போய் கரவலை கும்லா மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கரவலை கும்லா மீனை போட்டு தான் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இந்த கும்லா மீனை இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கும்லா மீன் தாங்க எடுத்திருக்கோம். நம்ம பகுதியில் வந்து இதை கும்லா மீன் சொல்லுவோம், வெளியிடங்கள்ல அயில மீன் சொல்லுவாங்க. இந்த கும்லா மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த கரவலை கும்லா மீன் வந்து நம்ம ஊர் மார்க்கெட்ல வந்து கிலோ வந்து முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. நம்ம குடும்பத்துக்கு தகுந்தவாறு அரை கிலோ கும்லா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மீனை போட்டு தான் நம்ம குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம எப்படி சமைச்சு சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்றதை தொடர்ந்து வீடியோல பாருங்க. என்ன சரி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை, சமைக்கலாம்.
பார்த்துக்கிறோம்.
நம்ம கல் உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
மிச்சரு மிச்சர் ஆக்கி கொடுங்க. வா, வாங்கி தரேன்.
இந்த செங்கல் அடுப்புக்கு வாய் இருந்தால் அழுகுங்க. அந்த மழையும் தான் வந்துச்சு வந்துச்சு நம்ம ஒவ்வொரு இடமா செங்கல் அடுப்பை தூக்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு நாளாக தான் தொடர்ந்து வெயில் அடிக்கவும் வீட்டுக்குள்ள உள்ள தண்ணி ஃபுல்லாக வத்தி இருக்கு. இப்போ பழைய மாதிரியே இங்கே வந்து இப்போ சமைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க கும்லா குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம நூறு கிராம் புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அரை மணி தேங்காய் அரைச்சி தெரிஞ்சு சேர்த்துக்கிறோம். ஐம்பது கிராம் மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். மூணு கத்தரிக்காய் வெட்டி போட்டிருக்கோம். ஆறு பச்சைக்காய் எடுத்திருக்கோம். ஒரு தக்காளி பிணைஞ்சுக்கிடுவோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. மீனை போட்டுக்குருவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இறக்கி வச்சு தாளிச்சுக்கிறோம்.
குழம்பு எனக்கு பெரிய மீன், எனக்கு பெரிய மீன்.
சொந்தங்களை இன்னைக்கு வெள்ளனே எந்திரிச்சு செனியை நானுமே நம்ம ஊர் மார்க்கெட்ல போய் வந்து கரவலை கும்லா மீன் வாங்கிட்டு வந்து சுட சுட சாப்பாடு ஆக்கி சுட சுட மீன் குழம்பு வச்சு இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தங்க பிள்ளைகள சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்களா என் தங்கங்களா?
வெறவி
ஐயையோ, இப்படி சுட சுட சாப்பாடு ஆக்கும் போதுதான் தான் கேக்குறிய.
வெறவி அடைக்கு வெறவிட்டானு கொடுத்தியா?
ஏத்தா அப்பானால முடிஞ்ச வரையும் தான் இறக்கி கொடுப்பேன். என்னம்மா
அல்ல வெறவிட்டானு பார்த்துட்டா
சுடுது, சூப்பரா இருக்கு.
சரியான சூடுமா, சாப்பாடும் சூடு, மீன் குழம்பும் சூடு.
மீன் மீன் குழம்பு ரொம்ப தேனா இருக்கு.
கத்திரிக்காய் வெறவியாது.
விரவ மாட்டேன், விரவ மாட்டேன்.
தீய கடிக்க போறேன்.
உங்க அனுமதி இல்லாம எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆமா,
நினைச்சு கூட பார்க்கல, ரொம்ப தேனாவும் இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அதான் கரவலை மீன். என்ன அப்படியே சாப்பிடுங்க தங்கம், நல்லா விரவிட்டேன்.
அல்லால இருந்து வாங்கலையாக்கு, அல்லால இருந்து வாங்கலையாக்கு.
கொண்டாங்கத்தா. சொந்தங்களை நம்ம வைக்கக்கூடிய மீன் குழம்புகள் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த மீன் குழம்புல சேர்க்கக்கூடிய மீன் வகைகள் வந்து வேற வேற தான். அதே மாதிரிதான் அந்த மீன் குழம்புகள்ல சேர்க்கக்கூடிய மீன்களுக்கு தகுந்தவாறு டேஸ்டுகள் மாறுபடுதுங்க. இந்த கும்லா மீனை சமைச்சு சாப்பிட அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க. நார்மலாவே கும்லா மீன்கள் வந்து பொரியலுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா கரவலை மீனை சொல்லவா வேணும், அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குங்க இன்னைக்கு குழம்பு.
சரியாக்கு சும்மா என்னது பேசுனே? என்ன பேசுன்னு சொல்லியல.
நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய மீன் குழம்பு தான் ரொம்ப பெஸ்டான மீன் குழம்புன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இந்த மீன் குழம்பு பிடிச்சிருந்தா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்காடா. ஒரு புடி புடிச்சிருங்கடா. என்னடா மீன் மீன் கேட்டதுனாலதான் அப்பா மீனை வந்து முழுசாவே போட சொல்லிட்டேன். அள்ளி சாப்பிடுங்க, மீன்களை எடுத்து சாப்பிடுங்கடா, உடம்புக்கு நல்லதுடா.
இப்ப பெரிய மீனை கேட்டாங்களே.
எனக்கு அப்ப பெரிய
இன்னைக்கு நாங்க வச்ச கரவலை கும்லா மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. எப்படி இருக்கு நிஸ்மா குழம்பு?
தம்மா யாருக்குமா வேண்டாம்மா,
உங்களுக்கு பிடிக்கலையா குந்தா?
தம்மியா இருக்கு.
செமையா இருக்குதா? சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புதுசா அப்படி நம்ம சேனலை கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு இன்னொரு டாட்டா.